அடுத்ததாக சென்னையிலிருந்து முகமது ரஃபி என்ற சகோதரர் கேட்கிறார், ஜனாசாவை அடக்கம் செய்யும் போது மரக்கட்டைகளை குறுக்கை வைத்து அடக்கம் செய்வது ஏன்? அதற்கான நபி வழி ஏதும் உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ஜனாசாவை குழியிலே அடக்கம் செய்யக்கூடிய நேரத்துல பல இடங்கள்ல ஜனாசாவை முதலில் குழியில் வைத்துவிட்டு பாய் அவர்கள் மீது அந்த ஜனாசாவின் மீது போட்டுவிட்டு மரக்கட்டைகளை குறுக்கே வைக்கிறாங்க. இப்ப இது ஏன் செய்யறாங்க, இதுக்கு நபி வழி இப்படித்தான் செய்யணும்னு சொல்லுதா அப்படின்னா கேட்கிறாங்க. பொதுவாக மார்க்கத்தில் ஜனாசாவை குளிப்பாட்டுவதிலிருந்து, கஃனிடுவதிலிருந்து, ஜனாசா தொழுகை நடத்துவது, அவர்களை கொண்டு செல்வது, அடக்கம் செய்வது உட்பட எல்லா விஷயத்தையும் மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டி இருக்கிறது. ஆனா மார்க்கத்துல இது போன்று இந்த மாதிரி கட்டைகளை வைக்கணும் அப்படிங்கிறத நேரடியாக எந்த விதமான ஹதீஸிலேயும் குர்ஆன் வசனத்திலேயும் சொல்லித்தரப்படவில்லை. ஆனா எதுக்காக இதை செய்யறாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கெல்லாம் பிறகு ஒரு வழிமுறையாக இஸ்லாமிய சமூகத்திடத்துல இது வந்திருக்குது. எதுக்காக அதை அவங்க செய்யறாங்கன்னு காரணம் சொல்றாங்கன்னா, பாதுகாப்பிற்காக ஒரு மரக்கட்டையை வச்சுக்கலாம் அப்படின்னு அவர்கள் ஏற்படுத்துறாங்க. ஒருத்தவங்க வந்து அதை வைக்கல அப்படின்னா அவர் எந்த மார்க்கத்துடைய எந்த வரையறையும் மீறியவர் ஆக மாட்டார். பாதுகாப்பிற்காக ஒரு ஜனாசாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கொடுப்பதற்காக, மரியாதையை ஏற்படுத்துவதற்காக இப்படி செய்கிறார்கள். ஒருவேளை இதை செய்யாமல் இருந்தாலும் மார்க்கத்தில் தவறு கிடையாது. இப்ப இந்த ஜனாசாவுடைய பாதுகாப்புக்காக இதை செய்கிறோம் அப்படின்னு ஒருவர் செய்தாலும் அது எந்த விதமான மார்க்கத்துடைய வரையறையும் மீறியதாகவும் இல்லை. அதனால நாம் அப்படி வைப்பதால் தவறும் கிடையாது. வைக்காமல் விடுவதால் மார்க்கத்தின் எந்த விதமான விஷயத்தை மீறியதாகவும் ஆகாது. அதே நேரத்தில் அது ஜனாசை வைக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் பிஸ்மில்லாஹி அலா மில்லத்தி ரசூலில்லா என்ற வார்த்தையை, வேறொரு இடத்தில் பிஸ்மில்லாஹி அலா சுன்னத்தி ரசூலில்லா என்ற வார்த்தையை சொல்வதற்கு நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அந்த நபி வழியையும் நாம் அந்த நேரத்தில் கடைபிடித்து அதை சரியான முறையில செயல்படுத்த வேண்டும் என்பதை இதற்கான பதிலாக சொல்லி.
الله أكبر، الله أكبر.